இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் தியானத்துக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் எண்ணாகமத்தின் புஸ்தகம் 23வது அதிகாரம் 19வது வசனம். பொய் சொல்ல தேவன் ஒரு மனிதன் அல்ல, மனம் மாற அவர் ஒரு மனு புத்திரனும் அல்ல. அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரா? அவர் வசனத்தையும் நிறைவேற்றாதிருப்பாரா என்று பேயோரின் குமாரனாகிய பிலேயாம் மோவாபின் ராஜாவாகிய பாலாக்கினிடத்தில் சொன்ன வார்த்தை. யாக்கோபின் சந்ததியாரை சபிக்க வேண்டும் என்று கூளை பொறித்து வரவழைக்கப்பட்ட பிலேயாம் கர்த்தர் தம்முடைய வாயில் அருளின வார்த்தைகளை அருளுவேன் என்று சொல்லி பொய் சொல்ல தேவன் ஒரு மனிதன் அல்ல என்று சொன்னான். அவர் எவ்வளவு வேணும் பொய்யுரையாத தேவன். வானமும் பூமியும் ஒளிந்து போகும், அவருடைய வார்த்தைகள் ஒளிந்து போவதில்லை. அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவர், அதை நிறைவேற்ற வல்ல தேவன். அவர் நம்பத்தக்கவர். நம்மை நம்ப பண்ணின அவருடைய வாக்குத்தத்தங்களை நிறைவேற்ற வல்லமை உள்ள தேவன். முற்பிதாக்களுக்கு அவர் அருளி செய்த வாக்குத்தத்தங்கள் அனைத்தையும் நிறைவேற்றி முடித்த தேவன். அவர் ஆபிரகாமுக்கு சொன்ன வாக்குத்தத்தங்களை அவர்களுடைய பிள்ளைகளான ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் அவர்களுடைய சந்ததிக்கும் நிறைவேற்றின கர்த்தர். உனக்கும் உனக்கு பின்வரும் உன் சந்ததிக்கும் நீ பரதேசியா தங்கியிருக்கிற இந்த தேசத்தை தருவேன் என்று சொன்ன தேவன் அதை நிறைவேற்றும் பொருட்டு எகிப்து தேசத்திலே அடிமைகளாக இருந்த யாக்கோபின் சந்ததியாரை மோசே மூலமாக விடுவித்து வனாந்தரத்திலே அவர்களை பாதுகாத்து அவர்கள் சுதந்திரிக்க வேண்டிய அந்த தேசத்திலே யோசுவாவின் மூலமாக ஜனங்களுக்கு பங்கிட்டு கொடுத்து தாம் சொன்ன வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றின கர்த்தர். கர்த்தர் தம்முடைய ஜனங்களுக்கு சொல்லியிருந்த நல்வார்த்தைகளில் ஒரு வார்த்தையும் தவறி போகவில்லை, எல்லாம் நிறைவேறிற்று என்று யோசுவா சொன்னார். கர்த்தர் தாவீதுக்கு உன் சந்ததியை ஆசிர்வதித்து உனக்கு பின்வரும் உன் சந்ததி சிங்காசனத்தில் வீற்றிருக்கும்படி செய்வேன் என்று சொன்ன அந்த வார்த்தையை கர்த்தர் நிறைவேற்றினார். வார்த்தையினாலே சொன்னதை கர்த்தர் கரத்தினாலே நிறைவேற்றினார் என்று சாலமோன் ராஜா சொல்லி இருக்கிறார். அவர் உண்மை உள்ள தேவன், உடன்படிக்கையை காக்கிறவர். தம்மிடத்தில் அன்பு கூர்ந்து தமது கட்டளைகளையும் கற்பனைகளையும் கைக்கொள்ளுகிறவர்களுக்கு 1000 தலைமுறை மட்டும் கிருபையையும் இரக்கத்தையும் காண்பிக்கிற தேவன். சொன்ன சொல்லை நிறைவேற்றுகிற தேவன். கர்த்தர் உனக்கு ஒரு வார்த்தை சொல்லியிருப்பார் என்றால், வாக்குத்தத்தம் கொடுத்திருப்பார் என்றால் அதை நிச்சயமாகவே நிறைவேற்றுகிற தேவன். அவரை நம்பி அவருடைய வாக்குத்தத்தத்தை பிடித்து கொண்டு சார்ந்து இருக்கும்போது கர்த்தர் தம்முடைய வாக்குத்தத்தத்தை உன்னுடைய வாழ்க்கையிலே நிறைவேற்றுவார். மனிதர்கள் வேண்டுமானாலும் மாறிப்போகலாம், தாங்கள் சொன்ன வார்த்தையை மறந்தும் போகலாம். ஆனால் உன்னை படைத்த உன் தேவனாகிய கர்த்தர் மனம் மாறுவதில்லை. தாம் சொன்ன வார்த்தையை குறித்து மனஸ்தாபப்படுவதும் இல்லை. அவரை நம்பி அவரை சார்ந்து இருக்கலாம். ஜெபிப்போம்.
அன்புள்ள ஆண்டவரே, எங்களை படைத்தவரே, எங்களுக்காக ஜீவனை கொடுத்து எங்களை மீட்டு கொண்டவரே, எவ்வளவேன பொய்யுரையாத தேவனே, வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்றுவதிலே வல்லமையுள்ள உம்முடைய கரங்களுக்குள்ளாக எங்களை அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். கர்த்தரே, எங்களுக்கு சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் வீணே தரையிலே விழாதபடி உம்முடைய வாக்கினாலே சொன்னதை கரங்களினாலே நிறைவேற்றுகிற தயவிற்காக நன்றி செலுத்தி உம்முடைய கரங்களுக்குள்ளாக எங்கள் ஒவ்வொருவரையும் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.